பிடியதன் உருவமை குழம்பிக்கு கரியோடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் நவம்பர் மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை சித்திர நட்சத்திரத்தோடு கூடிய சுபயோக சுபதினத்தில் நவம்பர் பதினேழாம் தேதி கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் பிறக்கின்றது. மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய பரணி நட்சத்திரமும் திருக்கார்த்திகை தீபம் வரக்கூடிய நம்மை ஆன்மீகத்தை தேடலுக்கு கூட்டி போகின்ற சான்றோர்கள், யோகிகள், ஞானிகள், மெய்யன்பர்கள், அடியார்க்கும் அடியார்கள் எல்லோருக்கும் சாட்சியாக அப்படிப்பட்ட அண்ணாமலை. ஏன்னா அண்ணா தொடக்கூடாது பார்த்தீங்களா? அண்ணா தம்பி தான் தொடுவோம், அண்ணா தொடாது. அதான் அண்ணாமலை என்ற மிகப்பெரிய திருத்தலத்தில், அக்னி திருத்தலத்தில் நடைபெறக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்தை பற்றி உங்களுக்கு பின்னாடி நான் பதிவு செய்கின்றேன். அதுவும் மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த வகையிலே மேசராசிக்கு மேசராசி முதல் மீன வரையும் பன்னெண்டு ராசிக்குரிய மா கார்த்திகை மாதத்துக்குரிய பலனை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம். பொறுமை எங்கே இருக்கின்றது? ரிஷபத்தில் இருக்கின்றது. அருமை எங்கே இருக்கின்றது? ரிஷபத்தில் இருக்கின்றது. அழகு எங்கே இருக்கிறது? ரிஷபத்தில் இருக்கின்றது. ஆபத்து எங்கே இருக்கிறது? அதுவும் ரிஷபத்தில் இருக்கின்றது. இப்படிப்பட்ட குணங்கள் நிறைந்தவர் தான் ரிஷபராசி. அதனால தான் எந்த ஜோதிடன் கேளுங்க, நீங்கள் எங்கே வேணாலும் போய் கேளுங்க, ரிஷபராசியா துலாம் ராசியா பெண்களிடத்துல அதிகமாக எண்ணி எச்சரிக்கையாக இருங்கன்னு ஏன் சொல்றாங்க? அது பெண்ணுக்குரிய இடம். முதல்ல ஆணுக்குரிய இடம் செவ்வாய், இப்ப சுக்கிரன் பெண்ணுக்குரிய இடம் இரண்டாம் பாவம். ஆனா அழகும் அங்கேதான், ஆபத்தும் அங்கேதான், நன்மையும் அங்கேதான், தீமையும் அங்கேதான், வலதும் அங்கேதான், இடதும் அங்கேதான், இறைவனும் இறைவியும் இருக்கக்கூடிய இடமும் அங்கதான். அதனாலதான் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமா வச்சு ஆதிலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, வித்யாலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தைரியலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, சந்தான லட்சுமியை போற்றி, அடுத்து யாரு? கஜலட்சுமியை போற்றி என்ற அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய இடத்தை இரண்டாம் இடத்துக்கு நம் முன்னோர்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அப்ப நீங்க எப்படிப்பட்டவங்க? எப்போதுமே திருமகளை நினைவில் வைத்துக்கொண்டு, திருமகளை திருவடியை நினைத்து கொண்டு எப்போதும் நீங்கள் செய்யக்கூடிய தொண்டு உங்களுக்கு செல்வத்தை ஈட்டெடுத்து கொடுக்கும், மீட்டெடுத்து கொடுக்கும். எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, ரிஷபராசிக்கு பாருங்களேன், வேலை செய்யாமையே சுகமா இருக்கக்கூடியது ரிஷபராசி.
வேலை செய்ய மாட்டாங்க. வேலை செஞ்சால் எதையும் கண்டுக்கிற மாட்டாங்க. மழை பெய்யுதா, வெயில் அடிக்குதா, என்ன ஓடுது, எதையும் கண்டு முழுக்க முழுக்க கர்மமே கண்ணா இருப்பாங்க. சார் அப்படி வேலை செஞ்சாதான் ஃப்ரீயா இருப்பாங்க. அப்ப ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாசத்துல ஏற்கனவே மங்களத்துக்குரியது, செல்வத்துக்குரியது, செல்வாக்குக்கு உரிய மா மாதம். உங்களுடைய ஏழு, உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு ஆறுல சுக்கிரன் ஆறுல இருக்காரு. அதே மாதிரிங்க அங்கே ஒன்று எட்டுக்கு செவ்வாய், இங்கே ஒண்ணுக்கு ஆறுக்குரிய சுக்கிரன். அப்போ ஒன்னாம் பாவம் ரிஷபம், எட் ஆறாம் பாவம் துலாம். அப்ப ஒண்ணுக்கு ஆறுக்கும் அதிகாரி யாரு? சுக்கிரன் தான். அப்ப அவரும் உங்களிடத்துல நல்லா இருக்காரு. என்ன செய்ய வேண்டும் இந்த மாசத்துல? நீங்க என்ன செய்ய வேண்டும்? ஏற்கனவே அஸ்வதி பரணி கார்த்திகை முடிஞ்சிருச்சு மேசராசிக்கு. அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது கிருத்திகை, ரோஹிணி, மிருகசிரம், மூணு நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம் நான் ஏற்கனவே நிறைய பதிவு பண்ணியிருக்கிறேன். நிலம் சம்பந்தப்பட்ட ராசி மூன்று, பன்னெண்டு ராசியில மூன்று ராசி இருக்குது. ரிஷபம், கன்னி, மகரம். அது திரிகோணம். திரிகோணத்துல பாருங்க, அங்க யாருமே இல்லை. அம்மா, அப்பா, பிள்ளை, பிள்ளை, அம்மா, அப்பா, இந்த மூணு பேரும் சேர்ந்து மூன்று நட்சத்திரத்துக்கு அதிபதி, மூணு நட்சத்திரத்துக்குரிய மேனேஜிங் டைரக்டரா இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க இருக்கும்போது அவங்க அந்த நட்சத்திரத்துக்கு ஒன்றோடு ஒன்று ரிலேட்டிவிட்டியா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாசம்? கார்த்திகை நத்த ஏற்கனவே கார்த்திகை மாசத்தை பொறுத்தும்போது இப்ப ரெண்டாவது ரிஷபராசியில கார்த்திகைக்கு உரியவங்க இருப்பீங்கல்ல, ரோஹிணிக்கு உரியவங்க இருப்பீங்கல்ல, மிருகசீரிஷத்துக்குள்ளவங்க இருப்பீங்கல்ல. அப்ப ரிஷபத்துல சந்திரன் உங்க ராசிக்கு மூணுக்கு உரியவர் உச்சம் பெறுகிறார். மூணுக்கு உரியவர் உங்க ராசியில உச்சம் பெறுகிறார். அப்ப மூணுக்கு உச்சம் பெற்றா முயற்சி வெற்றியை கொடுக்கும். முயற்சி என்ன தொழில் செஞ்சாலும் ஜெயத்தை கொடுக்கும், தோல்வி வராது. ஏன்னா மூன்றுக்குரிய உச்சம் பெறுறாரு ரிஷபத்துல. அப்போ உங்க ரிஷபநாதன், உங்க ரிஷபத்துக்கு ராசிநாதன் ஆறுல இருக்காரு. ஒண்ணுக்கும் ஆறுக்குரியவர், கவலையே பட வேண்டாம். பத்து நாள், பத்து பத்து நாள், முப்பது நாள்ல இன்னொரு பத்து நாள் சுக்கிரன் எங்க வந்துடுறாரு? ஏழுக்கு வந்துடுறாரு. ரிஷபத்துக்கு ஏழுக்கு வந்துடுறாரு. உங்க வீட்டுக்கு ஏழுக்கு வந்துடுறாரு. விருச்சிகத்துக்கு வந்துடுறாரு. கார்த்திகை மாசத்துக்கு வந்துடுறாரு. அதுக்குள்ளாக நீங்க என்ன தொழில் செய்ய வேண்டும்? நீங்க செய்யக்கூடிய தொழில் பேக்கரி, இனிப்பு, மீடியாக்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட்டு, அழகு சம்பந்தப்பட்ட பியூட்டி பார்லரு, அழகு சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலும், வண்டி வாகனம், வண்டி வாகனம் அழகா என்னென்ன செய்யணும். மீடியாக்கள்ல பாருங்க, கம்ப்யூட்டர்ஸ்ல பாருங்க, வெளிநாட்டுக்கு பாருங்க. ஏன்னா உங்க ராசி தான் சந்திரன் உச்சமாறாரு. அப்ப வெளிநாடு வந்து ஆகணும்ல.
ஜலத்துக்குரியவர் உங்க வீட்டுக்கு வர்றாருல, நீருக்குரியவர் நிலத்துக்கு வர்றாருல, அப்ப வண்டு ஆகணும்ல. அதனால உங்களுக்கு வேண்டிய வேலைகளை மட்டும் செய்து கொண்டு உங்கள் ஜோ உங்களுடைய ராசிக்கேற்ற தொழிலை செய்து கொள்ளுங்க. அப்படி செஞ்சு கொண்டா நிச்சயமாக ரிஷபராசிக்கு இந்த மாதம் நிச்சயமாக அளப்பரிய மாதமாக மாறும். ஏன்னா கார்த்திகை உங்க நட்சத்திரம் அங்கே தான் வருது, ரோகிணி எல்லாமே உங்களுடைய இதில் தான் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. மூணு பேரும் சேர்ந்து இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு வேண்டிய தொழில்? ராசிநாதன் நல்லா இருக்காரு, உங்க ராசிக்கு சனீஸ்வரர் பதினொன்னுல இருக்காரு, பத்துல ராகு இருக்காரு. அதெல்லாம் பழைய கதை வேண்டாம். இப்போ உங்களுக்கு என்ன, இப்ப முழங்கால் பசி, உங்க தசா புத்தியை பாருங்க. உங்களுக்கு என்ன லக்கணம்? ரிஷபராசிக்கு என்ன லக்கணம்? கடகம் சிம்மம் இருக்கக்கூடாது. எல்லாரும் என்னை திட்டுறாங்க, திட்டல, கொஸ்டின் மார்க்கை போட்டு கேட்கிறாங்க. ஆச்சரியக்குறியை வளைத்தால் கொஸ்டின் மார்க் வந்துடும்ல, கேள்விக்குறியா வந்துடும்ல. ஆச்சரியக்குறியை வளைத்தால் கேள்விக்குறியா வந்துடும்ல. அப்ப அந்த கேள்வி கேட்கிறாங்க, கடகத்துக்கும் சிம்மத்துக்கு ஏன் நீங்க அதை சரி நல்லா சொல்ல மாட்டேங்கிறீங்க? ம் கடகம் சிம்ம லக்கணம் மட்டும் எக்ஸப்ட் நீ ஏன் சொல்றீங்க? அது நீங்க கீழே வாங்க, இல்லை பக்கத்துல உள்ள ஜோதிடத்துல கேளுங்க. என்னிட்டே கேட்கணும்னு அவசியம் இல்லை, என்னிட்டே கேட்கணும்னு அவசியம். நிறைய இருப்பாங்க, நிறைய இருக்காங்க, நிறைய கிளைண்ட் இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? வயது ஆகுது இல்லை. பக்கத்தில் உள்ளவங்களை கேளுங்க. விளக்கமாக ஃப்ரீயாக இருக்கும்போது இன்னைக்கு அப்பாயின்மெண்ட்னா ஒரு வாரம் கழிச்சு வாங்க, ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அதை வாங்க. அப்படி வந்தால் உங்களுக்கு விளக்கம் சொல்லுவோம். ஃப்ரீயான நேரத்தில் திருவிழா நடக்கும், சடங்கு நடக்கும், சம்பிரதாயம் நடக்கும், உற்சவம் நடக்கும். அந்த நேரத்தில் தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அந்த நேரம் தான் ஃபோன் பண்ணுறாங்க நேயர்களுக்கு. பரவாயில்லை, எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஆக கடக லக்கணம் சிம்ம லக்கணத்துக்கு தான் ரிஷபமும் துலாமும் பகை. அதனால மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நான் சொன்னது போல ஒரே வார்த்தை தான், ரிஷபராசிக்கு அஷ்டலட்சுமி வழிபாடு மிக சிறந்த வழிபாடு, மிக உயர்வையும் அருள் செல்வத்தையும் பொருள் லட்சத்தையும் கொடுக்கக்கூடியது ரிஷபராசி நேயர்கள்.